மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியின் தோழர் வாலாசா வல்லவன் அவர்களை உரையாற்ற அழைக்கின்றேன்.
இறுதியில் தோழர் ஜெயராமன் அவர்களும் பொழிலன் அவர்களும் விளக்க உரை ஆற்ற இருக்கின்ற காரணத்தினால் நான் மிக சுருக்கமாக சில செய்திகளை மட்டும் கூறலாம் என்று நினைக்கிறேன். அனைவருடைய பெயரையும் அழைக்காமைக்கு பொறுத்தருள்க. இங்கே மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, எதிரிலே குழுமியிருக்கும் பெரியோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள். அண்ணல் அவர்கள் ஒரு பெரிய ஜனநாயகவாதி. அவர் இந்த அரசமைப்பு சட்ட வரைவு குழு முடிக்கும் முன்பு முதல் நாள் தேநீர் முடிக்கிறதுக்கு முதல் நாள் 26/11/49 முடிந்தது. 25/11/49 தேநீர் விருந்து, அனைவரும் பேசுகிற அந்த கூட்டம். அதில் இரண்டு செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார். 1950 ஜனவரி 26 முதல் நாம் ஒரு முரண்பாடான வாழ்க்கைக்குள் நுழைய இருக்கிறோம். ஒன்று, அனைவருக்கும் சம வாக்கு என்பதில் நாம் சமமாக இருப்போம். ஆனால் அதே நேரத்தில் சமூக பொருளாதாரத்தில் நாம் சமமற்றவர்களாக இருப்போம். இது ஒரு முரண்பாடான வாழ்க்கை முறை. எவ்வளவு விரைவாக இந்த முரண்பாட்டை களைகிறோமோ அவ்வளவும் நல்லது. அப்படி இல்லை என்றால் இந்த நாட்டில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படும். இந்த அரசியல் சட்டம் கிழித்து எறியப்படும். நான் சொல்லலை, அவர் பேசினார். 1949 நவம்பர் மாதம் 25ஆம் தேதி அரசியல் நிர்ணய குழு 296 உறுப்பினர்கள் மத்தியில் அவர் ஆற்றிய உரை, அந்த உரை. அதே போல இன்னொரு செய்தியும் அன்றைக்கு பேசியிருக்கிறார். அது ஆங்கிலத்தில் 10 பக்கம் இருக்கு, தமிழில் 20 பக்கம் இருக்கு அந்த உரை, அண்ணலுடைய உரை, கடைசியா அரசியல் நிர்ணய சபையில் ஆற்றிய உரை. இன்னொன்று சொல்லியிருக்காரு, சாதியும் மதமும் கோலோச்ச ஆரம்பித்திருக்கிறது. அரசியலில் இந்த சாதி மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு பெறுமே ஆனால் அதை, ஏன்னா அப்ப இருக்கிறது இந்து தான், இது நால்வர்ணத்தை அடிப்படையாக கொண்டது, சாதியை அடிப்படையாக கொண்ட மதம். இந்த மதம் அரசியலில் ஆட்சியை பிடிக்குமே ஆனால் அதை எதிர்த்து கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை நாம் போராட வேண்டும். இந்த வரியும் அவர் பேசுனதுதான் அங்கே அரசியல் நிர்ணய சபையில். அப்ப இப்படி, அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சில முரண்பாடுகளோடு தான் இருந்தார், நான் அதெல்லாம் மறுக்கல. அதாவது 1946 மொழிவாரி மாநிலங்கள் பிரியணுமா பிரியக்கூடாதுன்னு போது பிரியக்கூடாது, தார் கமிஷன் கைப்பட எழுதி கொடுத்தார்.
பிரிஞ்சா இந்தியா துண்டு துண்டா உடைஞ்சு போயிடும்ட்டு. அதே அண்ணல் அம்பேத்கர் 1953இல் ஆந்திரா பிரிவினை மசோதாவின் மீது 2/9/1953இல் மாநிலங்களவையில் உரையாற்றினார். அமைச்சர்லேருந்து விலகின பிறகு அப்ப சொல்றாரு, ஆந்திர மக்கள் விரும்புகிறார்கள், பெரும்பான்மையான மக்கள் விரும்புகிறார்கள், எனவே ஆந்திராவை தனி மாநிலமாக பிரித்து கொள்ள வேண்டும், பிரித்து கொடுத்து விட வேண்டும் என்று பேசியிருக்கிறார் மாநிலங்களவையில். ஆகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு படிப்பினை வருகிறது. பின்னாடி போக போக இப்படி பல செய்திகள் அண்ணலுடைய நினைவு நாளில் நாம் இவற்றையெல்லாம் அம்பேத்கருடைய நினைவு நாள். அவர் ஒரு ஜனநாயகம் நீடிக்க வேண்டும் என்று நினைத்தார். 1955இல் 1957க்கான தேர்தல் வரைவை தயாரித்தார். 52ல ஒரு தேர்தல், 57ல ஒன்று வரப்போகுது. 55லேயே அதற்கான அறிக்கையை தயாரித்தார். அப்போ அவர் சொல்றாரு, ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷன் யார் யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அமைப்புகளோடு கூட்டணி வைத்துக் கொள்ளலாம், சோசியலிஸ்டுகளோடு கூட்டணி வைத்துக் கொள்ளலாம், இப்படியெல்லாம் அப்ப எக்காரணத்தை முன்னிட்டும் ஜனசங்கம் உள்ளிட்ட அமைப்புகளோடு என்றைக்குமே நாம் கூட்டு வைக்கக்கூடாது. இதுவும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதி இருக்கிற செய்தி தான். ஆக இவற்றையெல்லாம் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளில் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எனக்கு முன்னாடி காஞ்சி அமுதன் பேசிய மாதிரி பெரியார் 1925இல் இருந்து காங்கிரஸை அடித்த அடி, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸை அடித்த அடி 100 ஆண்டுக்கு பிறகு காங்கிரஸ் திரும்பி வந்திருக்கிறது. இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கலாம், சமூக நீதி கொடுக்கலாம் என்று ராகுல் காந்தி பேசுகிறார். இன்னும் கூட ஒரு கூடுதலாகவும் பேசுகிறார் ராகுல் காந்தி. RSS அடியோடு அழிப்போம்னு பேசுறாரு. அவங்க கட்சியில எவ்வளவு பேர் அதை ஆதரிப்பாங்கன்னு தெரியல. ஒரு காலத்தில் RSS காரர்கள் காங்கிரஸில் நிரம்பி இருந்தார்கள். இன்றைக்கு RSS காரர்கள் முழுமையா பிஜேபி, அவங்களுக்கும் ஒரு கட்சி வந்து விட்டது. அதனால பெரும்பாலும் பிஜேபினாலே RSS காரர் தான். காங்கிரஸ் கட்சியில் சில RSS காரர்கள் இன்றும் இருக்கிறார்கள். ஆக எல்லா கட்சியிலும் RSS காரர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள். அவர்கள் 1925இல் இயக்கம் தொடங்கிய போது என்ன சொல்லி இருக்கிறார்கள்? 100 ஆண்டுகளில் இந்தியாவை இந்து ராஜ்யமாக நாம் மாற்ற வேண்டும், அதற்கான வேலை திட்டங்களை செய்ய வேண்டும், எல்லா அமைப்புகளிலும் ஊடுருவ வேண்டும். அதிமுக இல்லையா? இப்ப ஓபிஎஸ் யாரு? ஓபிஎஸ் யாரு? அதான் எல்லா கட்சியிலும், திமுகவிலேயே சபரி யாரு? எல்லா கட்சியிலும் RSS காரர்கள் ஊடுருவல் இல்லாத கட்சியே கிடையாது. ஆக எல்லா கட்சியிலும் இருக்கிறார்கள். அவற்றை மீறி கட்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு இன்ற தேர்தல், அதாவது இப்ப வந்து காங்கிரஸையும் முதலாளிகள் தான் இயக்குகிறார்கள், பாஜகவையும் முதலாளிகள் தான் இயக்குகிறார்கள். காங்கிரஸ் வெறும் இந்தியன் என்றதோடு நின்று கொள்ளுகிறது. அதாவது காங்கிரசுக்கு எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களை காங்கிரஸ் பழிவாங்கியது. 100க்கு மேற்பட்ட முறை 356வது அரசியல் சட்டத்தை பயன்படுத்தி மாநில கட்சிகளை காங்கிரஸ் கலைத்தது. நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா மாநிலங்களே கூடாது என்று காங்கிரஸ் ஒரு நாளும் சொல்லவில்லை. காஷ்மீருக்கு இருந்த தனி உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் பறித்தது. ஆனால் காஷ்மீரே இல்லாமல் செய்தது பாஜக அரசு, மோடி அரசு 370 நீக்கி. ஆக ஒரு மாநிலமே கூடாது, இந்தியாவை ஒரு ஒற்றை ஆட்சியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் குரு கோல்வாக்கர், MS Golwalkar எழுதியது. பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல விரிவாக அதை பற்றி இருக்கு. இந்தியாவுக்கு எதுக்கு பல மாநிலங்கள் ஆட்சி தேவையில்லை, ஒரே ஒரு ஆட்சி, மைய ஆட்சி இருந்தா போதும், அங்கங்க அதிகாரம் மட்டும் செலுத்தினா போதும். இப்ப மாவட்ட ஆட்சியர் போல ஒரு மாநிலத்துக்கு இப்ப கவர்னர் இருக்கிற மாதிரி ஒருத்தர் போட்டு நிர்வாகம் பண்ணிக்கலாம் அப்படின்றதுதான் பிஜேபியினுடைய தத்துவம், கொள்கை. ஆகவே காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் அடிப்படையில் இந்த முரண்பாடுகள் இருக்கின்றன. காங்கிரஸ் கொஞ்சமாவது ஜனநாயக சக்தி, பிஜேபி மிக மோசமான, அதாவது கொலை பாதகத்துக்கே அஞ்சாதவர்கள், இந்த நாட்டு குடிமக்களை மதவாரியாக பிரிப்பவர்கள். இன்றைக்கு நேற்று பாஜக அவருடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன சொல்றான்? பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம் என்று சொல்லுகிறார்கள். இந்தியாவில் பல்வேறு மொழிகள் பேசுகிற இனங்கள் வாழுகிற ஒரு நாட்டில் பலருக்கும் பலவிதமான பண்பாடு பழக்க வழக்கங்கள் இருக்கும். அது எப்படி நீ பொதுமையான ஒரு சமூக உரிமையியல் சட்டத்தை கொண்டு வர முடியும்? தெளிவா சொல்றோம். ஆகவே பிஜேபி என்பது மிக மோசமான, மிக அதாவது அனைவர் தேசிய இனங்களுக்கு எதிரானது, மொழிகளுக்கு எதிரானது, அடிப்படையில் நம்முடைய தலித் மக்களுக்கு எதிரானது. ஏன்னா EWS கொண்டாந்து சமூக நீதியை ஒழிச்சிட்டான். அப்ப இப்படிப்பட்ட பிஜேபியை இன்றைக்கு தேர்தலில் வீழ்த்த வேண்டியது கடமையாக இருக்கிறது. எங்களை பொறுத்தவரை மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி ஆனைமுத்து ஐயா அவர்கள் 1976 ஆரம்பிச்சதிலிருந்து கடந்த தேர்தல் வரை நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பு தான் செய்து கொண்டிருந்தோம். இன்னும் சொல்ல போனால் தேர்தல் புறக்கணிப்பு பொதுக்கூட்டங்களே நடத்தியிருக்கிறோம் பல இடங்கள்ல. தேர்தல் நேரத்தில் பல இடங்கள்ல கூட்டம் போட்டு ஏன் இந்த கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது, இந்த நாடாளுமன்ற அமைப்பு முறை அமல்படுத்த வேண்டும், இதை மாற்ற வேண்டும், இந்த அரசியல் சட்டத்தை மாற்ற வேண்டும், மாநில உரிமை வேண்டும். இப்ப நாம அரசியல் சட்டத்தை மாத்தணும்னு சொல்ற நோக்கம் வேற, மாநிலங்களுக்கு உரிமை வேண்டும், தன்னாட்சி பெற்ற தமிழகம் வேண்டும்ன்ற தன்மையில சொல்றோம். ஆனா பிஜேபி RSS அரசியல் சட்டத்தை மாத்தணும்னு சொல்றது ஒற்றை ஆட்சியுடைய இந்து ராஷ்டிரா வர வேண்டும் என்று அந்த நோக்கத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே இரண்டுக்கும் அடிப்படையான வேறுபாடுகள் இருக்கிறது. ஆகவே இந்த முறை மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி கடந்த மாதம் எங்களுடைய பொதுக்குழுவில் இருக்கிற சூழலை கருத்தில் கொண்டு பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டுமே ஆனால் நாம் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும்னு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். நிறைவேற்று அதற்காக அந்த கட்சியோடு நாம் கரைந்து விட்டோம் என்று பொருள் அல்ல. நம்முடைய ஏதோ இந்தியா கூட்டணி வந்துட்டா நாம் எதிர்பார்க்கிற எல்லா உரிமைகளும் வந்துரும்னு நாம சொல்லலை. நம்முடைய போராட்டங்கள் தொடரும். ஆனால் இப்பொழுது இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து, அதாவது பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த முறை நாடாளுமன்ற தேர்தல்னு ஒன்று நடக்குமா, அல்லது ஹிட்லர் தேர்தல் மூலமாக ஆட்சிக்கு வந்து எப்படி சர்வாதிகாரியாக மாறினாரோ அதுபோல் மோடி மாறிவிடுவாரோ என்கிற ஒரு அச்சத்தின் காரணமாக நாடாளுமன்றத்தில் அவர்கள் இருக்கும் பெரும்பான்மையாக இருக்கிற காரணத்தில் தானே அவர்கள் நினைக்கிறதையெல்லாம் சட்டமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை முதலில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இழக்க செய்வோம், அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அப்புறப்படுத்துவோம், பிறகு நம்முடைய போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம் என்று கூறி நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இது எங்கள் கட்சியின் முடிவு. நான் அதை தெரிவித்து விட்டால் உங்களை இதற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கின்றன. ஆகவே ஆக மொத்தத்தில் எல்லாருக்கும் பொதுவான ஒரு நோக்கம் இருக்கிறது. பாசிச பிஜேபியை இந்த முறை வீழ்த்தியே தீர வேண்டும், அதை விட்டுவிட்டால் நமக்கு எதிர்காலம் இல்லை என்பதை கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.